நிர்வாகிகளே, ராசிபுரம் நகர அவைத் தலைவர் அமிர்தலிங்கம் அவர்களே, துணை செயலாளர் பாத்துவாங்க. நம்மளை எல்லாம் கஷ்டத்துல ஆழ்த்தி அதிகமா கொள்ளடிச்ச ஒரே சேர்மன் இவர்தான். திருப்பி இப்ப நிக்கிறாரா பாத்துவாங்க நீங்களே.
இந்த பகுதிக்கு எம்எல்ஏ இருக்கிறவங்க மந்திரி சரோஜான் பேரு, அவங்க தெரியல எல்லாத்துக்கும் தெரியுமா? வருவாங்க, உங்களை நோக்கி தான் வருவாங்க. அப்ப வச்சுக்கோங்க பஞ்சாயத்தெல்லாம். அது இங்க நம்ம சங்கர் சொன்னாப்ல, திமுக ஆட்சியில் இருந்தப்ப தொள்ளாயிரம் ரூபாய் நாலு நாளைக்கு ஒரு முறை தண்ணி விட்டோம், கட்டணம் வருஷத்துக்கு தொள்ளாயிரம் ரூபாய். இப்ப இருபது நாளைக்கு ஒருக்கா தண்ணி விடுறாங்க, கட்டணம் எவ்வளவு? ஆயிரத்தி எட்நூறு.
வழங்கு குடிநீர் வழங்கு, குடிநீர் வழங்கு, குடிநீர் வழங்கு, தினமும் ஒரு முறை குடிநீர் வழங்கு. ராசிபுரம் நகராட்சி கொள்ளை கட்டணம் இனிக்குதா? குடிநீர் வழங்க கசக்குதா? திமுக நகராட்சியில் குடிநீர் கட்டணமோ தொள்ளாயிரம் ஒரு முறை குடிநீர் ரூபாயோ ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி நாலு. இந்த சீர்கேடு சீர்கேடு நகராட்சியின் நிர்வாக சீர்கேடு சீர்கேடு சீர்
மக்கள் நலனை வதைக்காதே,
காணோம் காணோம் ராசிபுரத்தில் குடிநீர் தண்ணீர் காணோம். ஏறிவிட்டது ஏறிவிட்டது, ஏற்றி விட்டனர் ஏற்றி விட்டனர், குடிநீர் கட்டணத்தை ஏற்றி விட்டனர், அடித்து விட்டனர் அடித்து விட்டனர், ஏழை எளிய மக்களின் வயிற்றில் அடித்து விட்டனர். நிரம்பாது.
ராசிபுரம் நகராட்சியிலே இருபது நாட்களுக்கு ஒரு முறை குடிநீர் வழங்கப்படுவதை கண்டித்து திராவிட முன்னேற்ற கழகம் அதன் கூட்டணி கட்சிகளும் இன்றைக்கு மக்களை திரட்டி ஆர்ப்பாட்டத்தினை நடத்தியிருக்கிறோம். திமுக ஆட்சியிலே நான்கு நாளுக்கு ஒரு முறை குடிநீர் வழங்கப்பட்டது. இன்றைக்கு அது இருபது நாள் ஆகியும் தொகை மட்டும் இரண்டு மடங்கு உயர்த்தப்பட்டிருக்கிறது. ஆனால் குடிநீர் வழங்கப்படவில்லை. தொகுதியில் இருக்கிற அமைச்சர் அதை பற்றி பல முறை மாவட்ட ஆட்சித்தலைவரிடமும் நகராட்சியிலும் கோரிக்கை மனு கொடுத்து கூட அதை கொஞ்சம் கூட மதிக்காமல் இன்றைக்கு மக்களை பற்றி சிந்திக்காமல் இருக்கிற காரணத்தினால் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கிறது. இதையும் மீறி இந்த பகுதியில் குடிநீர் வழங்கவில்லை என்றால் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் முன்பு இந்த ஆர்ப்பாட்டம் மீண்டும் நடத்தப்படும் என்பதை இந்த நேரத்தில் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆமா.